அவங்க செயல்பாடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 51 வயசாகுது இப்போது. அவங்களோட செயல்பாடோட லட்சணம், பேங்க் நகரில் இருக்கேன். எங்கள் ரோடுகளை பார்த்தாலே அவங்களோட செயல் திட்டம் எவ்வளோ அருமையாக இருந்திருக்குங்கிறது தெரியும். ஃபுல்லாக குண்டும் குழியுமா இருக்குது. வீடியோ எடுத்து போட்டாச்சு. In fact prime minister office complaint பண்ணி அங்கேருந்து அப்ரூவ் ஆகி 1 crore sanction பண்ணாங்க ரோடுக்கு. பட் இங்கே இருக்கிறவங்க அதை கூட தடுக்கிறாங்க. நல்ல விஷயங்களை தடுக்கிறதுக்கு தான் இவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில். எம்பி எல்லாருமே அவங்க செயல்பாடே அவ்வளோதான். மக்களுக்கு நல்லது பண்ணுறதோட அவங்க மக்கள் நலத்தை தான் குறியாக இருக்காங்க. ஆமாம், அதெல்லாம் எக்ஸலன்ட் ஸ்கீம். ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைக்கிள் கொடுத்தாங்க, மடிக்கணினி, அந்த மாதிரி ப்ராக்ரெசிவ் திட்டங்கள் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க வந்து எல்லாத்தையும் குட்டிச்சுவராக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ இது ஒரே ஒரு வழி என்னன்னா, இந்த திராவிட இயக்கங்கள் போயிட்டு தேசியம் வரணும் தமிழ்நாட்டில். அப்போது டபுள் இன்ஜின் சர்க்கார், மோடிஜி சொல்கிற மாதிரி அங்கே வந்து மோடிஜி, இங்கே Annamalai ஜி, எங்களோட கவர்மெண்ட் வரும்போது ரொம்ப நல்லா எல்லாமே செயல்பாடு நல்லா இருக்கும். ஆமாம், ஒரே 2 sides of the coin வாங்கல்ல, இந்த பக்கம் ஹெட்ஸ் ஆர் டைல்ஸ், பூவா தலையா திமுக அதிமுக பங்காளிகள்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் பிரிச்சுக்கிறாங்க. பங்கு வடிவேல் சொல்ற மாதிரி பங்கு பிரிக்கிறாங்களே தவிர மக்களுக்கு வந்து பெரிய செயல் திட்டங்கள் கொடுக்கறதில்ல. ப்ளஸ் அவங்களோட குறிக்கோள் என்னன்னா அவங்கள மீறி யாரும் வரக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஸோ அந்த ஸ்பேஸை நாங்கள் உடைக்கிறது தான் நம்ம மோடிஜி வந்து ஒரு பவர்ஃபுல் லீடர். இத்தனை நாள் BJP க்கு யாருமே இல்லை, இப்போ நம்ம வராது வந்து மாமணியா Annamalai ஜி வந்திருக்காரு. அவர் செயல் திட்டத்துல பெரிய மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. ஏன்னா அவர் எல்லாரையும் கார்னர் பண்றாரு. இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களாம் சும்மா கூஜா தூக்கிட்டு ஜால்ரா அடிச்சிருந்தாங்க. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பார்த்தீங்கன்னா மாநில தலைவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தலைமையில் என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தாஜா பண்ணிட்டு போனாங்க. Annamalaiji is the only leader, uncompromising leader on corruption. And எவ்வளோ டேப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. 1 2 3ன்ட்டு வரிசையாக ஃபைல்ஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது தமிழ்நாட்டில். சட்டம் ஒழுங்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றும் கமெண்ட் பண்ணுறது பெருசாக இல்லை, திருப்தியாக இல்லை. ரவுடிசம் அதிகமாகுது. எப்போ எப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக நிறைய தவறான அணுகுமுறைகள்லாம் வருது. அது வந்து சொசைட்டிக்கு நல்லது கிடையாது.
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும். திமுக ஆட்சியில் வந்து அந்த டைம் வரும்போது தான் வந்து பாவலை காமிக்கிறது, பிலிம் காமிக்கிறது, இப்படி பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த காவி உலகத்தில் இப்போது எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராமர் கோயில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ எத்தனை இந்து மக்கள் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுப்பே அப்போ தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. dmkல கூட இருக்கிறாங்க, ஆனால் வந்து வெளியே சொல்ல முடியல. இந்த ஆட்சி மாறணும், மாறி காவி சொந்தங்களுக்கு உறுதியாகணும். உறுதியாகிட்ட பிறகு நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து காவியை போற்றணும். இல்லை மத சார்ந்தப்பட்டது இப்போ வந்து குறிப்பிட்ட மாதிரி சொல்லலீங்களே, எங்கேயோ ஒரு இடத்துல தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க மத சார்பட்டது. ஏன்னா RSS மீன்ஸா பாஜக, பாஜக மீன்ஸ் தான் மற்றது இந்து மகா சபா எல்லாம் சம்பரிகள் எல்லாமே. அப்படி இருக்கும்போது நம்ம இதை சொல்லி நம்ம வந்து அதை பேஸ் பண்ண முடியாது. எப்படி இருந்தாலும் Annamalai வந்து எங்கள் ஓட்டு வந்து எல்லார தயவுலையும் நாங்கள் வந்து இரவும் பகலமாக உழைச்சி வந்து BJP க்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். அது வந்து நிச்சயம். சட்டம் ஒழுங்குன்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போ வந்து போன திமுக ஆட்சி வந்தபோது சும்மா சாதாரண மண் ரோடு போட்டாங்க சார். இப்போ எலெக்ஷன் வருதுன்னு சொல்லிட்டு மேலே தார் போடுறாங்க. ஏன் இப்போ போடுறாங்கன்னா எலெக்ஷன் வருதுன்றாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காவி கட்டினவனுக்கு கலெக்டர் ஆஃபீஸில் அங்கே பதவியே கிடையாது, குங்க வைக்கக்கூடாது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து பிள்ளையார் போட்டோவோ முருகர் போட்டோவோ வைக்கக்கூடாது. பெரியார் போட்டோவும் இவங்க போட்டோ தான் வைக்கணும். இது அரசாங்கத்துக்கு வந்து விரோதம் தான். இது எங்க பார்த்தாலும் கலைஞர் கலைஞர் என்ன அப்போ பெத்தவங்களாம் நான் சும்மாவா இருக்குது சொல்லுங்க? எல்லாருக்கும் வந்து காவி தான். முருகர் கடவுள், பிள்ளையார் கடவுள். திராவிடம் என்றால் வந்து இப்படி எசத்து போறதா திராவிடம். எசத்து போற பாருங்க, அதான் திராவிடம். திராவிடம்னு சொல்லும் போது அது எத்தனை வார்த்தைகள் வந்து தப்பா வருது பாருங்க. காவி என்ற பேர் சொல்லும் போது எவ்வளவு இனிப்பா இருக்குது பாருங்க. இதுதான்.